பண்றாங்க?
முன்னாள் கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. மழை வர மாதிரி இருக்கு. நேத்தே மழை பெஞ்சிருச்சு, கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க.
டயத்தை குறைக்கிறாங்களா?
நைட்டு மழை வேணும், ஏழு ஆறு மணிக்கு பெஞ்சு பெஞ்சுச்சுன்னா அடுத்து தூக்கி சீட்டு போகிற மாதிரி போயிடும்.
ஆமா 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 ஆமா. ஆமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி, இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே தனக்கானங்குளம் நேதாஜி பரிசுப்படை அதை தரக்கூடிய கௌதம் மெமோரியல். டீமை தயாரா வச்சுக்கோங்க. லாஸ்ட் ஒரு நிமிஷம் சொன்னோன்னே உள்ள வந்துருங்க, கோச்சுக்கிறாமா. அந்த ஆட்டை முடிந்த மறுகணமே ஆர்ஜே தமிழ்மணி கபடி குழு முத்துப்பட்டி அவனை தரக்கூடிய ஏஎஸ்கே மெமோரியல் உச்சப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு மாமா தனக்கான்குளம் திலீப் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே தனக்கான்குளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தரக்கூடிய கௌதம் மெமோரியல். தனக்கான்குளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தாக்கக்கூடிய கௌதம் மெமோரியல். இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு நிமிஷம் சொன்னதுக்கப்புறம் வந்துருங்கண்ணே. தனக்கான்குளம் கௌதம் மெமோரியல் ரெண்டு டீமும் கொஞ்சம் வேகமா வந்துருங்க உள்ள. வடிவேல் கரை வடிவேல் அணி இரண்டு வெற்றி புள்ளிகள். மைதானத்துக்குள்ள வரும்போதே கையில இருக்க காலில் இருக்க எல்லாத்தையும் கழட்டி வந்துருங்கண்ணே. சூப்பர்யா, அருமையான ரைடர் நம்பர் நயன். வாப்பா வாப்பா, ஏ நடுவர் கொடுப்பாருப்பா. வாப்பா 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 வாப்பா, நடுவர் கொடுப்பாரியா. வாயா வாயா வாயா. இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே தனக்கணங்குளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தரக்கூடிய கௌதம் மெமோரியல் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
சூப்பர்யா, அருமையான ஆட்டம். நம்பர் ரெண்டு அஜித் குமார். சூப்பர்யா, சரியான ஆட்டங்க. பைக்கிற கபடி போட்டி திறமைக்கு மட்டும்தான் பரிசு. இந்த டீமை போடு அந்த டீமை போடுவோம்னு சொல்லி கமிட்டியில ஆறு வராங்கனே. திறமைக்கு மட்டும்தான் பரிசு. எந்த டீம் போறோமோ அந்த டீம் கூட ஆடிக்கோங்க. வடிவேல்கரை நான்கு புள்ளிகள், பசுமலை மூன்று புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் வடிவேல்கரை. Time out Vadivelkarai. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தனக்கன்குளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தரக்கூடிய Gautham memorial.
Third raid, do or die raid, third raid.
தனக்கானகுளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தரக்கூடிய கௌதம் மெமோரியல். இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே மைதானத்துக்குள் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆட வேண்டிய அணி ஆர்ஜே தமிழ்மணி கபடி குழு முத்துப்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்தாடக்கூடிய ஏஎஸ்கே மெமோரியல் உச்சப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். இந்த கபடி போட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அன்பளிப்பளித்த அன்பு அண்ணன் நைன் சிக்ஸ் தங்கபாண்டி மற்றும் ஜல்லிக்கட்டு கர்த்தையின் ஜல்லிக்கட்டு பேரவை பைக்கிறா.
Third raid, do or die raid, third raid.
Vallavan partners Kuruvithurai அணி வந்திருந்தால் கமிட்டியை நாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வல்லவன் பார்ட்னர்ஸ் குருவித்துறை அணி வந்திருந்தால் கமிட்டியை நாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முதல் சுற்று வெற்றி பெற்ற அணி வந்திருந்தால் கமிட்டியை நாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அப்புறம் நாங்க பிக்சர் போட்டதுக்கு அப்புறம் மைதானத்துக்கு வந்துட்டு வரல, எங்களை போன் அடிக்கலன்னு சொல்ல என்ன யாரா? ஃபர்ஸ்ட் ரவுண்டு வெற்றி பெற்ற அணி இருந்தால் கமிட்டி நாடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். செகண்ட் ரவுண்டு போட்டதுக்கு அப்புறம் அப்புறம் கிராச் அடிச்சா எங்களை கமிட்டி பொறுப்பல்ல. மேட்ச் வந்து கண்டினியூஸா நடக்கும். இடைவேளை ஆட்ட நேரத்தில் வடிவேல் கரை வடிவேல் அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும், டைமண்ட் பசுமலை நான்கு வெற்றி புள்ளிகளும், ஒரு புள்ளி முன்னிலையில் வடிவேல் கரை வடிவேல் அணி.
Vadivelkarai ஐந்து, பசுமலை நாலு.
வடிவேல்கரை வடிவேலணி ஆறு வெற்றி புள்ளிகளும் டைமண்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளி. இரண்டு புள்ளி முன்னிலையில் வடிவேல்கரை வடிவேலணி. பசுமலை டைமண்ட் ஐந்து வெற்றி புள்ளிகள், வடிவேல்கரை வடிவேலணி ஆறு வெற்றி புள்ளிகள்.
போட்டி லாஸ்ட் ஃபைவ் நிமிட்ஸ் ஆஃப் அடுத்த கடைசி ஐந்து நிமிடம்.
டமார் பிரேம். டெக்னிக்கல் பாயிண்ட் டமார் பிரேம்.
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ஆட வேண்டிய அணி ஆர்ஜே தமிழ்மணி கபடி குழு. அதனை தரக்கூடிய ஏஎஸ்கே ஏஎஸ்கே மெமோரியல் ஒச்சப்பட்டி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
வடிவேல்கரை ஏழு, பசுமலை ஆறு.
இரண்டாம் சுற்றில் இரண்டாம் ஆட்டமாக ஆட வேண்டிய அணி பிஜி விக்ரம் பிரதர்ஸ். அதனை தரக்கூடிய ஏஎஸ்எம்டி உசிலம்பட்டி அணி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வடிவேல்கரை வடிவேல் அணி எட்டு வெற்றி புள்ளிகள், டைமண்ட்ஸ் பசுமலை ஆறு வெற்றி புள்ளிகள். இரண்டு புள்ளி முன்னிலையில் வடிவேல்கரை வடிவேல் அணி. சூப்பர்யா, அருமையான ரைடு, அருமையான raid.
Both team last three minutes of play. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். வடிவேல்கரை பத்து, பசுமலை ஆறு.
ஹலோ, இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே தனக்கானகுளம் நேதாஜி புரட்சிப்படை அதனை தரக்கூடிய கௌதம் மெமோரியல். பசுமலை ஏழு வெற்றி புள்ளிகள், வடிவேல்கரை வடிவேல் அணி ஒன்பது வெற்றி புள்ளிகள். பத்து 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 ஏழுயா, பத்து ஏழு கரெக்டான புள்ளி. பத்து ஏழுயா.
ஏ மேட்ல இருந்து கீழே இறங்கி உட்கார்றா. டே கை கால் உடஞ்சு போக முடியாது தம்பி. உங்களுக்கு நான் உங்க நல்லது தான் சொல்றேன், இறங்கி உட்கார்றா.
Both team last two minutes of ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
முடங்கிட்டி வடிவேல் கரை வடிவேல் அணி பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், டைமண்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏழு வெற்றி புள்ளிகள். ஐந்து ஐந்து புள்ளி முன்னிலையில் வடிவேல் கரை வடிவேல் அணி. இந்த ஆட்டை முடிந்த மறுகணமே தனக்கணக்குளம் நேதாஜி புரட்சி படை அதனை எதிர்கொள்ளக்கூடிய கௌதம் மெமோரியல். ஆ கையில வச்சுக்க, கையில வச்சுக்க, கையில வச்சுக்கப்பா. ஆ நடந்து முடிந்த ஆட்டத்தில் வடிவேல் கரை வடிவேல் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக ஆடிய டைமண்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் பசுமலை அணியினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.